அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பிறந்திருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 2024வது வருடத்தின் முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. இந்த சூரிய கிரகணமானது முழு நேர சூரிய கிரகணமாக நிகழப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கிரக நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது 12 ராசிக்காரர்கள்லையும் ஒரு விதமான தாக்கம் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய கிரகணத்தால் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுகின்ற தாக்கத்தில் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப்பெறும். அதுவே சில ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது மோசமான விளைவை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். நிகழப்போகிற இந்த சூரிய கிரகணத்தால் கிரக நிலைகளில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா அல்லது சாதகமற்ற பாதகமான நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல் போல் செயலும் இருக்க வேண்டும் அப்படின்னு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவிற்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிடும். எடுத்த காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்க பெறும். உடல் ஆரோக்கியம் பெறும். வழக்குகளில் தகராறுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே மிக அக்கறை காட்டுவீங்க. அதே நேரத்தில் கடுமையான முயற்சிகளும் உங்களுக்கு தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்க பெறும். மனதில் உற்சாகம் உண்டாகும். புதிய ஆர்டர்கள் பிடிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. பொருளாதார உயர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உற்சாகமாக காணப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சக ஊழியர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். அரசாங்க ரீதியிலான காரியங்கள் மிகச் சிறப்பாக நடக்குங்க. அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மனக்கசப்புகளும் மாற ஆரம்பிக்கும். குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவதன் மூலமாக அவர்களிடம் நன்மதிப்பையும் பெறுவீங்க. மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் வருகை இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி உறவினர்களிடமிருந்து வந்த மனக்கசப்புகளும் படிப்படியாக நீங்க பெறுவீங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிச்சிடுவாங்க. மற்றவர்களுடன் இருந்த தகராறுகள் தீர ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். கலைத்துறையினருக்கு பணிகளில் கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் விருச்சிக ராசியினருக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல அரசியல் துறையினருக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் நல்லதுங்க. மனோதிடம் உங்களுக்கு உண்டாகலாம். கடன்கள், நோய்கள் தீர ஆரம்பிச்சிடும். விவாதம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடந்து கொள்வீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பதில் வேகம் காட்டுவாங்க. எதிலையுமே உற்சாகத்துடன் ஈடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரி, வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பிருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறக்கூடிய வாய்ப்பும் அமையப்பெறுங்க. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்குவீங்க. அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையுங்க. சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் வரலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் நிதானமாக நடந்து கொள்வீங்க. பிறர் குற்றங்களை எளிதில் மன்னிக்கக்கூடிய குணமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். வேலை தவறி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமான பணிகள் சில நேரங்களில் தாமதமாக தாங்க நடக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். உடல் ஆரோக்கியம் அடையும். மனதில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடந்த 3 மாத காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்திருக்கலாம். ஏகப்பட்ட துன்பங்கள் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அல்லது உங்களுடைய தொழில் வியாபார ரீதியாகவும் பணியிடமாகட்டும் அனைத்து விஷயத்திலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து உங்களை வாட்டி எடுத்திருக்கும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்துமே தலைகீழாக மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கடன் தொல்லைகளும் இருக்காது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லும். லாபம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட கடின உழைப்புக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க.
எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாகுங்க. அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர்கள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. மனதில் துணிச்சல் ஏற்படுங்க. கடன்கள் கட்டுக்குள்ளதாக இருக்கும். பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக வரும். பண வரத்து கூடுங்க. கலைத்துறையினருக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிச்சிடும். வாக்கு வன்மையால அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில அமையப்பெறுங்க. புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்கு. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுங்க. நிதி நிலைமை சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண்பதில் ஆர்வம் உண்டாக பெறும். மனதில் உற்சாகம் ஏற்படும். எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்குங்க. மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. அதே போல் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்துமே தக்க சமயத்தில் வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதலும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மகான்களினுடைய சந்திப்பும் ஏற்படுங்க. தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தமும் வந்து சேர அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை ஒதுக்கியவர்களை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே போல தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கவும் நேரிடலாம். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் வந்து சேருங்க. தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி கூடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வரும். அதே மாதிரி உங்களுக்குரிய லாபமும் பெருக ஆரம்பிச்சிடும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். உடல்நிலையில இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமாக நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் தான் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு மட்டும்தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் உங்களுக்கு சாதகமான நிலையிலையும் இந்த காலம் உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் உங்களுக்கு எதிரான விளைவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய தருணங்களில் கொஞ்சம் அமைதியாக பொறுமையுடன் எந்த ஒரு விஷயத்தையுமே கையாண்டீங்க அப்படின்னா அந்த விஷயங்களில் வெற்றி அப்படிங்கிறது உங்களைத்தான் சாரும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் சிவன் நவக்கிரகங்களை வணங்கி செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். பிரச்சனைகளில் சுமூக முடிவு உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். முருகனை வணங்கி வர குடும்ப பிரச்சனை தீரும். காரிய வெற்றி உண்டாக பெறும். தொழில் வியாபாரம் சிறக்கும்.